ஸைத் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மூத்த சகோதரன். இஸ்லாத்தாலும் ஒரு வருடம் இவர்களை விட முந்தி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர். அதே நேரத்தில் மரணத்தால் ஹலீஃபா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விட நேர காலத்துடன் மரணத்தை தழுவிய ஒருவராக இவர்களை குறிப்பிடலாம். அதே நேரத்தில் ஹலீஃபா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அமீருல் முஃமினீனாக வர்ணிக்கப்படக்கூடிய அன்னவர்கள் மிக மிக நேசித்த ஒருவராக ஸைத் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை குறிப்பிடலாம். குறிப்பாக ஸைத் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றிய தகவல்கள் நிறைய எங்களால் பார்க்கக்கூடியதாக இல்லை. குறிப்பாக அவர்களுடைய மரண செய்தியோடு சம்பந்தப்படுத்தப்பட்டதாகவே சில தகவல்கள் பதிவு செய்யப்படுகின்றன. ஸைத் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரி வருடம் 12 யமாமா யுத்தத்தில் தான் அவர்கள் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். அந்த ஷஹீதாக்கப்பட்ட அந்த நிகழ்வை, அதாவது அவர்களை கொலை செய்யக்கூடிய அந்த விடயத்தில் காரணகர்த்தாவாக இருந்தவர்கள் பிற்காலத்தில் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அமீருல் முஃமினீன் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அமீராக இருந்த நேரத்தில், தலைவராக இருந்த நேரத்தில் அவர்களை வந்து சந்திக்கிறார்கள்.
அவருடைய பெயர் அபு மர்யம் அல் ஹனஃபி என்று சொல்லப்படுகிறது. அந்த சந்தித்த நேரத்தில் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்று இருந்தார்கள். அப்பொழுது கொலை செய்தவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நிலைமையில் கூறுகிறார்கள், அல்லது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களிடத்தில் வினவுகிறார்கள், அகதல்த ஸைத் இப்னு கத்தாப், என்னுடைய சகோதரன் ஜைதை நீங்கள் கொலை செய்தீர்களா என்று. அந்த நேரத்தில் அவர்கள் பதில் சொல்லுகிறார்கள், அக்ரமஹுல்லாஹு பியதை, என்னுடைய இரு கரங்களை கொண்டும் அல்லாஹ் அவர்களுக்கு கண்ணியத்தை கொடுத்தான். என்று கூறுகிறார்கள். ஆரம்பத்தில் கோபத்தோடு காணப்பட்ட இவர்கள் சற்று கோபம் தணிந்த நிலைமையில் கேட்கிறார்கள், அந்த நாளில் யமாமா யுத்தத்தின் பொழுது எவ்வளவு பேர் கொலை செய்யப்பட்டிருப்பார்கள்? இந்த சம்பாஷணை சில நேரத்தில் நாங்கள் சொல்வதை போன்று மென்மையான வார்த்தைகளால் இடம்பெற்றிருக்காமலும் இருக்கலாம். ஒரு அமீராக இருந்து கொண்டு அவர் கவலையோடு ஒரு வகையான கோபத்தோடு அதன் வெளிப்பாடுகளோடு கேட்ட கேள்விகள் இவைகள். அவர்கள் பதில் சொல்லுகிறார்கள், யமாமா யுத்தத்தில் ஏறத்தாழ 1400 அல்லது அதைவிட சற்று அதிகமானவர்கள் கொலை செய்யப்பட்டிருப்பார்கள். மறதியலான் கூறுகிறார்கள், பி செல் கத்லா, கெட்டவர்கள், இவ்வாறு கொலை செய்த கெட்டவர்கள் அல்லது அவ்வாறு கொலை செய்தவர்கள் உண்மையில் கெட்டவர்களே. பதிலுக்கு அபு மர்யம் அல் ஹனஃபி ஸைத் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுடைய கொலையாளி, ஆனால் சஹாபி பிற்காலத்தில் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட காலம் உண்மையில் பதிவு செய்யப்பட்டிருக்கவில்லை.
நபி அவர்களை கண்ட ஒருவராக, கண்ட நிலைமையில் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றிருந்தால் ஒரு சஹாபி. அவ்வாறு இல்லை எனும் பொழுது அவர்கள் வாழ்ந்த அந்த காலத்தை பொறுத்தவரையில் அவர் ஒரு தாபியாக இருந்திருக்க வேண்டும். அவர்கள் கூறுகிறார்கள், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அப்கானி ஹத்தா ரஜஅது இல தீனி அல்லதி ரதிய நபியுஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் அந்த காரியத்தை செய்தாலும், கொலையை செய்தாலும், அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் பொருந்தி கொண்ட அல்லாஹுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளும் வரை என்னுடைய வாழ்க்கையை நீடிக்கச் செய்த அல்லாஹுக்கே எல்லா புகழ். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதை கேட்டவுடன் அவருடைய மனம் மென்மையடைகிறது. அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டு தொடர்ந்தும் அங்கே உரையாடல் நடைபெறுகிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு யுத்தத்தில், அதாவது தன்னுடைய சகோதரனுக்கு கூறுகிறார்கள், என்னுடைய சகோதரனே, இதோ இந்த கவசத்தை நீங்கள் அணிந்து கொள்ளுங்கள் என்று. அந்த நேரத்தில் அவர்கள் கூறுகிறார்கள், இன்னனி உரீது மின ஷஹாத மா துரீத், நீங்கள் ஆசை வைக்கின்ற அந்த ஷஹாதத்தை நானும் ஆசை வைக்கின்றேன் என்று சொல்லிவிட்டு அவர்கள் போர் செய்கிறார்கள். இரண்டு கவசங்களையும் அணியாமல், ஒன்று அணிந்திருந்த நிலைமையில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இன்னும் ஒன்றை கொடுக்கிறார்கள். இரண்டையுமே அணியாமல் அவர்கள் போர் செய்கிறார்கள். ஆனால் பிற்காலத்தில், அதாவது ஹுனைன் யுத்தத்தின் பொழுதுதான், யமாமா யுத்தத்தின் பொழுதுதான் இவர்கள் கொலை செய்யப்படுகிறார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அதன் நிமித்தம் கூறினார்கள், சபகனி இலல் ஹுஸ்னையை, இரண்டு நலவுகளில் என்னுடைய சகோதரன் முந்திவிட்டான் என்னை. அஸ்லம கப்லி வஸ்தஷ்ஹத கப்லி, எனக்கு முன்னால் இஸ்லாத்தை ஏற்றான், எனக்கு முன்னால் இஸ்லாத்தை ஏற்றார், எனக்கு முன்னால் அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார் என்று. தன்னுடைய சகோதரன் ஷஹீதாக்கப்பட்ட நிகழ்வை கேள்விப்பட்ட நேரத்தில் மிக மிக வேதனைப்பட்டார்கள். அந்த பகுதியிலிருந்து வீசக்கூடிய காற்றின் விஷயத்தில் கூறினார்கள், நான் ஜெய்துடைய வாசனையை உணர்கின்றதை போன்றிருக்கிறது என்று மிக மிக கவலைப்பட்டார்கள். சில மனிதர்களோடு சில மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய அழகிய பிணைப்பை இது எடுத்து காட்டுகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தன்னுடைய சாச்சா ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹுடைய விடயத்தில் இது போன்று கவலைப்பட்டதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆம், மற்றவர்களை வெறுக்கிறார்களோ, அவர்களுடன் பிரியமில்லாமல் நடந்து கொள்கிறார்களோ என்பதற்கல்ல. ஆனால் நாம் நேசிக்கக்கூடிய மனிதர்களில் மிக மிக நேசிக்கக்கூடியவர்களும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹு தஆலா அந்த சிறப்பு வாய்ந்த ஒவ்வொரு சஹாபிகளுக்கும் அவர்களுக்குரிய உயரிய நட்பாக்கியங்களை கொடுத்தான், உலகத்திலும் கண்ணியப்படுத்தினான். இது நாள் வரையில் அவர்களுடைய வாழ்க்கையை பற்றி பேசுகின்ற நேரத்தில் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்களை பற்றி கதைக்கிறதை போன்றிருக்கிறது. அவ்வளவு உயிரோட்டமாக அவருடைய வாழ்க்கை வரலாறுகள் இது சம்பந்தமாக பேசப்படுகின்ற நேரத்தில் நாங்கள் உணர்கின்றோம். ஆனால் அவர்கள் அனைவரும் இன்று அல்லாஹ்வின் சன்னிதானத்தில் கண்ணியப்படுத்தப்படக்கூடியவர்களில் இருக்கின்றார்கள். நாமும் அல்லாஹ்விடத்தில் நாம் வாழ்கின்ற இந்த காலத்தில் எந்தெந்த காரியங்களை நற்கர்மங்களை செய்து அல்லாஹ்வை நெருங்குவதற்கான வாய்ப்புகளை அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கின்றானோ அவைகளினூடாக அல்லாஹ்வை நெருங்குவதற்கு நாங்கள் முயற்சிக்க வேண்டும். இன்னும் ஒரு சஹாபியின் சிறிய வாழ்க்கை குறிப்பு சம்பந்தமான பதிவில் உங்களை சந்திக்கும் நோக்கில் விடைபெறுகின்றேன்.